Friends எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா அப்படின்னு நினைக்கிறேங்க. இப்போ வந்து நம்ம வாப்பியில் இருக்கோங்க, குஜராத்தில். நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்போங்க, பட்டாசு வந்து பத்து டெலிவரி சிவகாசிலேருந்து ஏற்றிட்டு குஜராத் வந்த மாதிரி நான் சொல்லியிருப்பேன். இப்போ வந்துங்க நம்ம இந்த வீடியோவில் வந்துங்க ஃபஸ்ட்டு பிளாட் போய் ரெண்டு டெலிவரி இறக்கணுங்க. அது வல்சாரில் போய் ஒரு மூணு இறக்கணுங்க. இது இன்றைக்கி தான் இறக்க முடியும் ஒரு நாளில். ரெண்டாவது நாள் வந்து சிவராஜபூர், அப்புறம் தாவூத், இது ரெண்டும் இறக்கலாங்க. அடுத்தது மூணாவது நாள் தாங்க நம்ம போய் காக்கன்பூர் அப்படிங்கிற ஊரில் இறக்க முடியும். மொத்தம் ரெண்டரை நாள் கணக்குக்கு ரெண்டரை நாளுங்க அன்லோட் பண்ணுறதுக்கு ஆயிரும். அடுத்தது வந்து பார்த்தோம்னாங்க, நம்ம இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த சிவராஜபூர் அப்படிங்கிற ஊருக்கு முன்னாடிங்க சாம்பனேர்னு ஒரு ஊர் இருக்குது. சாம்பனேர் பாவகத்து ஆர்கியாலஜிக்கல் பார்க்குங்க. அது வந்து நீங்கள் நாளைக்கு நான் காட்டுறேங்க. அங்கே வந்து நிறையா மசூதி, இந்த நம்ம தஞ்சை தஞ்சாவூரில் அந்த பெரிய கோயில் இருக்குல்லங்க, அதே மாதிரியே அங்கங்கங்க நிறையா அந்த மசூதியெல்லாம் இருக்கும். அப்புறம் ஒரு சின்ன ஒரு மலை ஒன்று இருக்குங்க, பாவகத்து அப்படின்ட்டு. அது எல்லாமே நாளைக்கு அந்த வழியாக தாங்க போவோம். போகிற வழியிலேயே அந்த மசூதியெல்லாம் பக்கம்தாங்க, ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸாக ஒரு ஐநூறு மீட்டருக்குள்ளே தான் இருக்கும். அது எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ எடுத்து நான் கவர் பண்ணுறேங்க. அப்புறம் போகலாங்க, வாங்க போயிட்டு ஃபஸ்ட்டு அன்லோட் பண்ண ஆரம்பிக்கணுங்க. ஏன்னா பத்து டெலிவரி இருக்குது. டக்கு டக்குன்னு ஒவ்வொன்றா பண்ணாதாங்க நம்ம சீக்கிரம் அன்லோட் பண்ண முடியும். மழை வேறு வர மாதிரி இருக்குது. கிளம்பலாம் வாங்க. மொத்தங்க நம்ம வந்து நானூறு கிலோமீட்ரு போக போகிறோம். அதாவது பிளாட்லேருந்து தாகுத் வரைக்கும் நானூறு கிலோமீட்டருங்க. எப்படின்னா நம்ம ஒசூர்லேருந்துங்க மதுரை வரைக்கும் அப்படியே அந்த டெலிவரி ஒரு பத்து டெலிவரி இறக்கிட்டு போகிற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன்.
வாங்கப்பா. இறங்கி செடி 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 செடியா செடியா போங்கப்பா, செடியா போங்கப்பா, செடி செடிங்கப்பா, ஜோரா வாங்கப்பா. ஜோரா வருதா? செடி செடியா ஜோரா வாங்கப்பா. போலாம், அழுத்துங்கப்பா, அழுத்துங்கப்பா, போட்டோம்.
ஒரு ஆங்கிள் இருக்குது. பையா
போயிடுங்கப்பா, போதுங்கப்பா, கவுராக முடியாது.
இங்கே பிளாடில் பாருங்கள், மழை வர மாதிரி இருக்குங்க மேலே.
மழையும் விட்டு சி மழைங்கிற பாருங்க, வெயில் பட்டை கிளம்புதுங்க. பாயே தொட முடியல, அந்த சுடு சுடுது. வாங்க பிளாடு இறக்கியாச்சு. அடுத்தது வல்சாடு கிளம்புவோம் பாயை போட்டு. லோடு இறக்கியாச்சுங்க இங்கே பிளாடில். அடுத்தது வல்சாடு ஏற்றுன ஒரு நாற்பது கிலோமீட்டர் வருமாங்கப்பா.
நாற்பது நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் இருந்தாங்க.
அங்கே ஒரு மூணு டெலிவரிங்க இறக்குனோம்னா மறுபடியும் நேராக போய் அந்த பரோடாவில் ஒரு ஹோட்டல் நிறுத்தி படுத்துக்கலாம். கரெக்டாக பாய் போட்டு முடிச்சாங்க மழை. பாய் போட்டு முடித்தோம் கரெக்டாக மழைங்க. நம்ம அப்பா வந்துங்க வல்சாடுக்கு பதிலாக வாசாதுன்னு சொன்னாருங்க. நான் அங்கேயே வந்து ஏற்றும் போது வல்சாடுன்னு சொன்னார், இங்கே ஏற்றும் போது வாசாது அப்படின்னாருங்க. வாசாதுன்னா பரோடா தாண்டி இருக்குங்க. மறுபடியும் நேற்று பார்ட்டி ஒருத்தர் ஃபோன் பண்ணாருங்க வல்சாடுலேருந்து, இந்த மாதிரி உங்களுக்கு பொட்டி லோடு வந்துட்டு இருக்கு, எங்கே வரீங்கன்னு கேட்டார். நான் வாசாது வல்சாடு இல்லை அப்படின்னாருங்க. அதுக்கப்புறங்க நான் அப்போ தான் தூங்கிட்டு இருந்தேன், கரெக்டாக எந்திரிச்சுங்க. அப்புறம் அப்பா என்கிட்ட கேட்கவும் எந்திரிச்சு மறுபடியும் பில்லோட டைம் செக் பண்ணால் வல்சாடுங்க. நான் உங்கள்கிட்ட ஸ்டார்டிங்கில் வல்சாடு தான் சொல்லியிருப்பேன். அப்புறம் நல்ல வேலைங்க பில்லுக்கு இது பார்க்காம பிளாட்லேருந்து வாசாது போயிருந்தோம்னா மறுபடியும் அங்கே பரோடாவிலேருந்து நாலாயிரம் நாலாயிரரூவா ஐயாயிரரூவா படிக்காசு போட்டு தாங்க மறுபடியும் வண்டி பிடிச்சி அனுப்பிச்சுடணும். அப்புறம் நீங்கள் தானே டிரைவர், உங்களை வச்சு தானே ஓட்டணும் அப்படிங்கிற மாதிரி நீங்களே கமெண்ட் பண்ணுவீங்க. சரி போகலாங்க, போகலாமாங்கப்பா?
ஆ போகலாங்க. இல்லையா?
ஆ அது வைங்கப்பா, பக்கெட்டில் ஊற்றிக்கலாம் வைங்கப்பா. இருங்கப்பா, மறுபடியும் ஒரு ஒரு அலாசு அலாசுங்கப்பா போதும். மறுபடியும் தண்ணி கீழே ஊற்றுங்கப்பா, தண்ணி கீழே ஊற்றுங்கப்பா. ம் வாங்க கிளம்புவோம் வல்சாடு. மழை பாருங்க, கரெக்டாக வேலை செய்யும் போது ஒரு அஞ்சு நிமிஷத்தில் படப்படன்னு அடிச்சு விட்டு இப்போ அப்படியே நின்றுச்சு. வரல வரலாங்க வரலாங்கப்பா. இங்கே வந்துங்க லெஃப்டில் ஒரு கட்டிங் இருக்குது, அதனால லெஃப்ட் சைட்லலாம் வரிசையாக லாரியை நிற்கிது பாருங்க. நம்ம ரெண்டு லைன்லேயும் வண்டி போயிட்டு இருக்குங்களா. இதே மகாராஷ்டிரா மட்டும் இருந்துச்சுன்னா மூணு லைன்லேயும் போய் முட்டை கொடுத்துருவாங்கங்க. எவனுமே போகக்கூடாதுடா அப்படிங்கிற மாதிரி, நான் போனாதான் எல்லாம் பின்னாடி இருக்கலாம் போகணுன்ட்டு வரிசையாக மூணு லைன்லேயும் போய் ஏறிடுவாங்க. இங்கே பரவாயில்லைங்க, குஜராத்தில் இது ஒன்று பரவாயில்ல. கரெக்டாக லெஃப்ட் கட் பண்ணும்போது எவ்வளோ ட்ர ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் நின்றுருக்குங்க லைனில். வல்சாடு வந்தாச்சுங்க. ஃபர்ஸ்ட் இறக்கிட்டு போயிடலாம். லொக்கேஷன் அனுப்பிச்சிட்டாங்க, மாற்றி சந்துக்குள்ளே கூப்பிட்டு வந்துருச்சு. அப்புறம் மறுபடியும் ஹைவேட்டே இருக்குங்க இருக்கிற இடம். இங்கே பாருங்க, வல்சாடில் அன்லோட் பண்ணுற இடத்துல ஒரு சின்ன மலை மாதிரி இருக்குது. அங்கே மேலே ஒரு கோயில் இருக்குங்க.
இறக்கிட்டுங்க. இங்கே ஒரு பத்து பொட்டி, முன்னாடி போனால் ஒரு ரெண்டு இடத்துல டக்குன்னு ஆறு பொட்டி ஏழு பொட்டிங்க இறக்கிட்டு அதுக்கப்புறம் போய் சாப்பிடுவோம். இங்கே வல்சாரில் ஒரு இடத்துல இறக்கிட்டுங்க, இன்னும் ரெண்டு இடத்துல இறக்கணும் போய். மழை ஒன்றும் வரலங்க, அதனால் போய் சும்மா சும்மா பாய் கழட்டி கழட்டி போட்டுட்ருக்கணுங்க கயிறு போட்டுக்கிட்டு. இங்கேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தான் அடுத்த ஸ்பாட்டு. அதனால் பெட்டி அப்படியே போனோடனே டோரை மட்டும் கழட்டி இறக்கி இறக்கி கொடுக்குற மாதிரி வச்சாச்சுங்க. வாங்க வல்சாரில் இப்போ மூணாவது டெலிவரி இறக்கிட்டு ஃபஸ்ட்டு சாப்பிடுவோங்க. இப்போ இறக்கிட்டு பாய் போடணுங்க, பின்னாடி வரைக்கும் இழுத்து விட்டு அப்படியே போட்டு விட்டுறலாம். பா பா ஒரு ஆய் சொல்லுங்கப்பா. சாப்பிட தாங்க சாப்பிட்லாம்.
ஆ, இறங்கிட்டு சாப்பிடலாமா?
சரி,
இறங்கிட்டு சாப்பிட்டு
இன்னைக்கு வண்டியில் ரசங்க, சாப்பாடு செய்யலை. சாப்பாடு செஞ்சிட்டோம், குழம்பு வைக்க டைம் இல்லைங்க, அதனால் நேற்று வச்ச ரசம் இருக்குது.
போங்க. சாப்பிட்டு ஏதாவது பூண்டு பொடி தான் வேணாமா?
அது வேண்டாங்கப்பா. நைட்டு
சரி, கடையில் சாப்பிட்டுக்குவோம்.
இன்னும் இரநூத்தம்பது கிலோமீட்டர் இருக்குதுங்கப்பா அந்த சிவராஜ்பூருக்கு முன்னாடி அந்த ஹோட்டலில் நிறுத்துறதுக்கு.
ம்.
அங்கே போயிட்டு நைட்டு கடையில் சாப்பிட்டுக்கலாம்.
ஆ, அப்படியே சாப்பிட்டுக்குவோம்.
சரிங்க, சாப்பிட்டு அப்படியே கிளம்புவோம். மறுபடியும் நைட் அங்கே ஹோட்டல் இன்னும் இரநூத்தம்பது கிலோமீட்டர் சொல்லியிருப்பாங்க, அங்கே போயிட்டு நைட்டு கண்டினியூ பண்ணுறேன் வீடியோவை. மணி இப்போ காலையில் ஆறு ஆகுதுங்க. இன்னும் ஸ்பாட்டுக்கு வந்துங்க முப்பது கிலோமீட்டருக்கு சிவராஜ்பூருக்கு. நைட் இந்த ஹோட்டலில் அங்கே நிறுத்தியிருந்தோம், ஹோட்டல் ரிலேஸில். டீ சாப்பிட்டு கிளம்பலான்னு பார்த்தேங்க. இங்கே வந்துட்டு வண்டி பாசிங் நைட்டு அதிகம் இல்லாதனால இந்த ஹோட்டலில் வந்து ஆறு மணிக்கு மேலே தாங்க கடையே ஓப்பன் ஆக மாட்டிருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இல்லை. வாங்க அப்படியே கிளம்பலாம். வரலாம் வரலாம் வாங்க, உங்கள் சைடு பார்த்து வாங்க அப்படியே. இப்போ ரைட்டில் பார்க்குறோம்லங்க, இதாங்க பாவகத் ஹில்ஸு. சரியான வியூ பாயிண்ட் தெரிய மாட்டேங்குதுங்க, சுற்றி ஃபுல்லாக காடுங்க இது. இப்போ வந்தாச்சுங்க சாம்பனருங்கிற ஊருக்கு. இங்கேருந்தே பாருங்க அந்த பழங்காலத்து அந்த கோட்டையோட சிம்பிள் தெரியுது. மலை நல்லா தெரியுதாங்கப்பா.
ஆ, நல்லா சூப்பராக தெரியுது.
அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்களே, எவ்வளோ போலீஸ் வரலாம்.
ஒன்றும் சொல்ல மாட்டாங்கப்பா. உள்ளே இப்படி வரலாமான்னு தெரிலங்க. அப்படி அவுட்டர் பைபாஸ் போச்சு. இந்த ஊரில் தாங்க நான் சொல்லியிருந்தேன்ல, ஒரு அஞ்சாறு கோட்டை இருக்குங்க மசூதி. அதை முடிஞ்சால் பார்ப்போம். லெஃப்டில் வந்துங்க இந்த சாம்பனர் பாவகத்து ஆர்கியாலஜிக்கல் பார்க் இருக்குங்க. நம்ம வேறு இதில் நோ என்ட்ரி என்னன்னு தெரிலங்க. நம்ம ரிட்டன் கேட்டுட்டு இங்கே அப்படியே கொஞ்சம் ஸ்லோவாக போங்கப்பா. முடிஞ்ச அளவுக்கு அது வீடியோ என்னாச்சும் எடுப்போம். முடிஞ்ச அளவுக்கு அப்படியே ரன்னிங்லேயே பார்த்துக்கலாங்க. நான் நிறுத்தி வீடியோ எடுக்கிற மாதிரி தான் பிளான் பண்ணேன். ஆனால் நம்ம மறுபடியும் உள்ளே வரலாமா என்னன்னு தெரிலங்க. இதே மாதிரி தாங்க அங்கங்கே சின்ன சின்ன கோட்டையாக இருக்கும்.
டூரிஸ்ட் பிளேஸ் ஆட்டோங்க.
இந்த ஊரே டூரிஸ்ட் பிளேஸ்ங்கப்பா அது.
அதான் பூரா
அந்த காலத்து இப்போ கோட்டையெல்லாம் நிறைய இருக்குதுங்கப்பா.
அதான் காரா பூரா காரா அடிக்குது.
நீங்கள் யோசிக்கலாங்க, நான் லாரி டிரைவரா இல்லை ட்ராவலரா அப்படிங்கிற மாதிரி. போகிற பக்கமெல்லாங்க கூகுள் மேப்பில் ஃபஸ்ட்டே அந்த ஊரை பற்றி பார்த்துருவேன். அந்த ஊர் அதை பற்றி கூகுள்லேயே சர்ச் பண்ணி பார்த்துருவேங்க. உள்ளே அப்படியே கோட்டை மாதிரி தான் இருக்குது பாருங்க. பா இதில் வரலாங்கப்பா.
ம்
இது என்னங்கப்பா ஒரு பெரிய ஊரில் இல்லைங்கப்பா.
சரி சரி. அதான் நான் எது
நம்ம பார்ட்டிகிட்ட ஒரு டைம் கேட்டுக்கலாங்கப்பா.
ஆ
கேட்டு மறுபடியும் வந்துக்கலாம்.
ஆ
இதில் என்ன இவ்வளோ ரொம்ப பெரிய ஊரில் இல்லைங்க பாருங்கப்பா, அதாவது சின்ன ஊருங்கப்பா.
அதான் அந்த பைபாஸுக்கு முன்னால் நம்ம வருதுல லெஃப்ட்டு, அதுக்கு கடை கடை இருந்தால் கூட கேட்டு பார்த்துக்கலாம்.
ஆ ஆ இதா இதுதாங்கப்பா அந்த மலைக்கு ஏறுற வழி ரைட்டில்.
சரி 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 சரி
இந்த பாவகத்து ஹில்ஸ் இருக்குல்லங்க, அது ஏறுற வழி இதுதான் ரைட்டில். அதுக்கு எதாவது நிறுத்த முடியுமாங்கப்பா?
சரி, எடுத்துட்டு வரியா?
ஆ போகலாம் போகலாம் வாங்கப்பா. இங்கே எங்கேயும் நிறுத்த முடியாதுங்கப்பா. அந்த கோட்டை வந்து நம்ம முன்னாடி தாங்க இருக்குது. அது நம்ம போய் அன்லோட் பண்ணிவிட்டு வரும்போது முடிஞ்சால் அதை பார்ப்போம். இப்போ வந்த வழியிலே மறுபடியும் யூட்டன் பண்ணியாச்சுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை மதியம் இந்த ரோட்டில் உள்ளினா என்ன பண்ணுறதுன்ட்டு இப்போ ஒரு சின்ன ரோடு அந்த பக்கம் போகுதுங்க. அதில் போனால் ஒரு ரெண்டு மூணு இதை பார்க்கலாம் அந்த கோட்டையை. அதனால தாங்க இப்படி திருப்பினது. கண்டிப்பாங்க யூபிஎஸ்சி அப்புறம் டிஎன்பிஎஸ்சி படிச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த சாம்பனர் பாவகத்தை பற்றி நீங்கள் படிச்சிருப்பீங்க. இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள், இது வந்து ஜாமி மஸ்ஜிதுன்னு போட்டிருக்குங்க. அப்படியே ஸ்லோ பண்ணுங்கப்பா. உள்ள என்ன என்ட்ரின்னு தெரியலையாங்கப்பா. அப்படியே போகலாம் போங்கப்பா.
அந்த பக்கம் போனோம்னா ஆக்டோகனல் ஸ்டெப்புன்னு சொல்லிட்டு ஒரு கிணறு ஒன்று இருக்குங்க. அதை பார்க்கலாம். ரிட்டன் வரும்போது இப்படி வர முடியுமான்னு தெரிலங்க. இங்கே ஒரு கோட்டை ஒன்று இருக்குது பாருங்க. இதுதாங்க வியூ பாயிண்ட்டு. பாவகத் ஹில்ஸ் இருக்குல்ல, அதோட வியூ பாயிண்ட்டுங்க இது. ஆனால் இப்போ ஃபுல்லாக பனி மூட்டமாக இருக்கனால ஒன்றும் தெரியலங்க. நம்ம மறுபடியும் ரிட்டன் இதே ரூட்டில் தான் வருவோம். வரும்போது நல்லா இருந்துச்சுன்னா எடுப்போம். ஏரி பாருங்க, பாவகத் இது லேக்குன்னு போட்டிருக்குது. இங்கெல்லாம் சுற்றுறதுக்கு வந்துங்க கன்ஃபார்மாக ஒரு நாள் ஒரு நாள் வேணுங்க. எல்லாம் பூட்டி இருக்குது. முடிஞ்சால் வரும்போதுங்க அந்த ஜாமி மஸ்ஜிதுன்னு பார்த்தோம் இல்லைங்க, அது ஒன்று வேணால் உள்ளே போகலாம். நல்லா இருக்குங்க பார்க்கவே. அது ஒன்று தாங்க நம்மளால் இப்போதைக்கு பார்க்க முடியும். ஏன்னா நான் அன்லோட் பண்ணுற இடத்துல போய் காட்டுற மாதிரிங்க. ஒரு நாலஞ்சு இது பார்த்தேங்க மசூதி. அதில் வந்துட்டு நம்ம போகக்கூடிய இது வந்து லாரியில் வந்ததுனால போகக்கூடியது வந்து ஒன்று தான் நம்மளால் பார்க்க முடியும். அது வண்டிக்கு இது ஓர விட்டு உள்ளே போய் பார்க்குறேன்னா பார்க்கலாங்க. பா பா வரலாம் வாங்கப்பா, அப்படியே வா, அப்படியே வாங்கப்பா. அப்பா வர சொன்னா லைட்டு போட்டு வராருங்க. வாங்க, இப்போதைக்கு நான் போய் அன்லோட் பண்ணிட்டு ரிட்டன் வரும்போது அப்படியே கண்டினியூ பண்ணலாம். இந்த ஊருங்க லைட்டாக கொஞ்சம் எல்லாம் ஹில்ஸ் மாதிரி தாங்க இருக்குது. இது வந்து பஞ்ச்மஹாலுங்க. டிஸ்ட்ரிக் வந்து பஞ்ச்மஹாலில் வரும். நான் வேற போகும்போதுங்க நம்ம இப்படி வந்தலங்க, அந்த உள்ள அங்கே நின்று கேட்டுட்டு தாங்க நான் மறுபடியும் உள்ளே போகலாமா இல்லையான்னு கேட்கணும். ஏன்னா இன்னைக்கு ஆகஸ்ட் ஃபிஃப்டீனுங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே. அதனால நம்ம எப்படி சொல்கிறதுங்க, இன்றைக்கி லீவுங்கிறதுனால அங்கே டூரிஸ்ட் நிறைய வருவாங்க. நம்ம வந்து திடீர்னு உள்ளே போயிட்டு ஃபைன் போட்டாலும் போட்டுருவாங்க. அதனால் அது என்னென்னு தெளிவாக கேட்டுக்கிட்டு அப்புறம் போகலாம். தினங்க கா ஃபாரஸ்ட் மாதிரி போகுது.
ஆமாம், பார்த்து தான் வருது. பாரு, செக் போஸ்ட் போடுறதால பார்த்தியா இல்லையா?
ஆ முன்னாடி ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் இருக்குங்க. நல்ல காடுங்க அது. எல்லாம் மழை பெஞ்சு பாருங்களேன், தண்ணியாக தான் நிற்கிது காட்டுக்குள்ளே. இப்போ நல்லா இறக்க மாட்டேங்குதுங்கப்பா.
ஆ, நல்லா இருக்கும்.
ஆ
ஆ,
டவுன் ஒன்று வருதுங்க.
சாம்பனர் ரோடுங்க.
சாம்பலா சாம்பலா ரோடு, சாம்பலா ரோடு, சாம்பலா
சாம்பார் இல்லைங்கப்பா, சாம்பனர் ரோடுங்க.
சாம்பனார் சாம்பனார். ஏ பாபா ஏக் மினிட்.
हेलो भैया, अभी रिटर्न उधर वो चांपनर है ना, चांपनर कलोल, वो रोड से जाएगा, दाऊद जाएगा, दाऊद। वो ठीक है ठीक है, वो लेफ्ट साइड एक फटाकड़ा बोर्ड आएगा। ठीक है ठीक है ठीक है भैया। हाँ क्या भैया, तीस तीस। हाँ ठीक है।
அங்க இருக்கிறது நம்ம
அது சாம்பார் இல்லைங்கப்பா, சாம்பார்.
பா அந்த சாம்பார் இல்லைங்கப்பா, சாம்பேனர்.
என்னங்க நான் திடீர்னு டக்குன்னு சொல்லும் போது எனக்கு ஒன்று டக்குன்னு வந்துருச்சு வாயில.
ஆ
அப்புறம்
சாம்பேனருங்கப்பா, சாம்பேனர்.
சாம்பேனார்
ம் இதுதாங்க அந்த பாவகத் ஹில்ஸு. நம்ம பார்த்தோம் அந்த வியூ பாயிண்ட்னு சொல்லியிருந்தோம்ல, அதுங்க இந்த ஹில்ஸு. இதுதாங்க சாம்பனர் அந்த ஊருங்க. அது நாம் பார்த்துருப்போங்க. இது அது என்னது, இந்த மசூதியெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல. இந்த பார்க் இங்கே தாங்க இருக்குது. இந்தா இதுதான் அந்த பார்க்கு. அடுத்தது நம்ம இந்த ரோடு வழியாக தாங்க போனோம். இந்த ரோடு வழியாக போனோம். இதில் பார்த்தது வந்து நம்ம இந்த மசூதி பார்த்தோங்க. இந்த ஜம்மி மஸ்ஜிதுன்னு போட்டிருக்குல்ல, இது பார்த்துட்டு இது இந்த ஆக்டோகனல் ஸ்டெப்பில் வந்து முடிஞ்சால் போகும்போது உள்ளே போனால் பார்க்கலாங்க. அடுத்தது இங்கே ஒரு மசூதி ஒன்று இருக்குங்க, நகினா மஸ்தின்னு சொல்லிட்டு. இது நம்ம போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, லாரி நிறுத்திட்டு போக முடியாது. அடுத்ததுங்க நம்ம பார்த்த அந்த வியூ பாயிண்ட் வந்து இங்கே இருக்குங்க. இங்கே ஒன்று பாருங்க, கமனி மஸ்ஜிதுன்னு சொல்லிட்டு. இங்கே வந்து ஃபுல்லாக உள்ள ஃபாரஸ்ட் மாதிரி இருந்துச்சுங்க, செக் போஸ்ட் மாதிரி இருந்தது, அங்கேயும் போக முடியாது. அடுத்தது நம்ம இந்த வியூ பாயிண்ட் பார்த்துருப்போங்க. அப்புறம் இந்த அன்னேவ்டு மஸ்க்குன்னு இருக்குல்ல பார்த்தீங்களா, இதுதான் நம்ம பார்த்தது. வாங்க, சிவராஜ்பூரில் ஒன்று இறக்கியாச்சு. அடுத்தது இன்னொரு ஏழு பொட்டி இறக்கணுங்க. அதுக்கு ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். அது என்னங்கிறத இங்கே இப்போ பாய் போட்டு கயிறுலாம் போட்டதுக்கப்புறம் சொல்கிறேங்க.
சைடு
அப்படியே கிளம்பலாங்க சிவராஜ்பூர்லேருந்து. ஒரு டெலிவரி இறக்கிட்டுங்க. அடுத்த டெலிவரி வந்து ஒரு ஏழு பொட்டி தாங்க. அதனால் என்ன பண்ணோம்னா பொட்டி தூக்கி உள்ளே போட்டாச்சுங்க. மறுபடியும் பாய் அவுத்துட்டு அது ரொம்ப சிரமமான வேலைங்க. ஏன்னா அரை வண்டி காலியாகி போச்சு.
பதினேழு குட்டிகளும் ஏற்ற முடியாது.
பதினேழு எப்படிங்க பார்த்துவீங்க?
கேட்ப ஏற்ற முடியாது.
அப்பா பாருங்க, நம்ம கண்ணே தெரில. நல்லா இருக்குதாங்க இப்படி உட்கார்றது.
நம்ம இப்படி பெட்டி வச்சுட்டு ரொம்ப தூரம்லாம் போக கிடையாதுங்க. சும்மா அன்லோடு பண்ண இடத்துலேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தான் போகிறோம். அதனால தான் இப்படி வச்சிருக்கோம். சைடு மிரர் தெரியாது. அப்பாவுக்கு நான் தான் கைட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கேன் லெஃப்டில் உட்காந்து. இப்போ பாருங்க, அந்த வியூ பாயிண்ட் ஓரளவுக்கு நல்லா தெரியுதுங்க. அந்த பாவகத்து ஹில்ஸு. என்னங்க விநாயகர் சதுர்த்தி வந்துருச்சான்னு தெரியல, எல்லாம் சிலை நிறைய கரைச்சிட்டு இருக்காங்க. அதான் அம்மன் சிலையாட்டு இருக்குங்க, எல்லாம் கரைச்சிட்டு இருக்காங்க. மேலேயே கார் போகுங்க. இந்த மாதிரி தாங்க சாப்பிட்ணும். மணி பத்தரை ஆகுது. பா இவத்தி எதாவது இடம் இருந்தால் ஓரம் போடுங்க, சாப்பிட்டு போயிடலாம். சாப்பாடுலாம் செஞ்சுட்டோங்க, எட்டரைக்கே செஞ்சுட்டோம்.
இப்போ ரைட்டில் போகணுமா?
நம்ம ரைட்டில் போகணுங்கப்பா. இப்போ வந்து நம்ம அடுத்தது தாவூத் போக போகிறோங்க. அது வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். போக போகிற ரூட் வந்துங்க கொகம்பா அப்புறம் பாரியா அப்படிங்கிற ஊர் சொன்னாங்க. நாம் வந்து இதில் ரைட்டில் போகணுங்கப்பா. அதில் ரைட்டில் போகணும். ஏதோ அது இடம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஏற்றி போட்டுருங்கப்பா, ஏற்றி சாப்பிட்டு போயிடலாம். அந்த சாம்பியனரு அந்த ஃபோர்ட்டெல்லாம் ஓரளவுக்கு பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டைம் வரும்போதுங்க நம்ம அட்வான்ஸாக ஒரு ப்ரீ பிளான் பண்ணிக்கிட்டு அந்த கோட்டைக்கு போய் உள்ள வீடியோ எடுக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கலாங்க. மறுபடியும் பார்ப்பேங்க நம்ம அடுத்த வீடியோவில். தாவூத் ஃபுல்லாக அன்லோடு பண்ணிவிட்டு லோடு ஏற்றுறது ஃபுல்லாகவே நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேங்க.